நான் வெளிநாட்டில் தங்கியிருக்கேன். நான் இருக்கிற நாட்டில் கோவிலுங்கள்லாம் அவ்வளோவா அதிகமாக கிடையாது. நான் இப்போது என்னோடய ஜாதகத்தில் பரிகாரம் சொல்கிறீங்க, அதெல்லாம் நான் எப்படி அங்கே பண்ண முடியும்?
ஓகே, இப்போ வந்து பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, கோவில் இருக்கிற இடத்துல குடியிருக்கக்கூடாதுன்றது. இப்போ புரியுதா எதுக்காக சொல்கிறாங்கன்ட்டு? கோவில் ரொம்ப வேணும், ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கணும், நிறைய இருக்கணும். எப்படி ஒரு மதுக்கடை நிறைய இருந்தாக்கா அந்த நாட்டுக்கு நல்லது இல்லையோ, அந்த மாதிரி கோவில் நிறைய இருந்தால் அந்த நாட்டுக்கு நல்லது. இந்த கோவில் அறம் தரும், பொருள் தரும், இன்பம் தரும், வீடும் தரும். அறம், பொருள், இன்பம், வீடு, இது நாளையும் தரக்கூடியது கோவில் ஒன்று தாங்க. ஏன்னாக்கா அங்கே கடவுளை வந்து ஏதோ ஒரு வகையான உருவத்தில் நம்ம பார்க்க முடியுங்க. ஏன் உருவத்தை பார்க்கணும் அப்படின்னா, அங்கங்கனாதபடி எங்கும் நிறைந்தவனே இறைவன். அங்கே இருக்கான் இங்கே இருக்கிறான்னு சொல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்கிறவன் பேர் தான் இறைவன். அப்படியேப்பட்ட இறைவனுக்கு எதுக்கு உருவம்? தூண்லேயும் இருப்பான் துரும்புலேயும் இருப்பான்ற மாதிரி எல்லா பொருளுமே எல்லா இடத்துலையுமே எல்லா ரூபமும் இறை ரூபந்தான்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்படி இருக்க பட்சத்தில் எதுக்காக கோவில் தேவைப்படுது அப்படின்னா, இப்போ கேமராவை பார்த்து நான் பேசுகிறேன். நான் கேமரா பார்த்து பேசினா அது உங்களை பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கா? நம்ம மாற்றிப்போம். நான் இங்கே பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன ஆகும்? ஒரு லைப்பு தன்மையை வராதுங்க. லைப்பு தன்மை வராது. ஐ டு ஐ பேசுகிற மாதிரி ஐ கான்டாக்டோடு இருந்து பேசுவாங்க சொல்லுவாங்களே, கண்ணுக்கு கண்ணு நேராக பார்த்து பேசணுன்றாங்களே, அந்த மாதிரி உருவத்தை பார்த்து பேசும்போது கிடைக்கக்கூடிய அந்த தொடர்பு உருவத்தை பார்க்காம பண்ணும்போது அவ்வளோவா கிடைக்காது. நம்ம உத்தரவு போடும்போது கூட ஒருத்தரை கூப்பிடும்போது அப்படின்னும்போது உருவமே இல்லாமல் பார்க்காம எங்கேயோ பார்த்து பேசுகிறதும் உருவத்தை பார்த்து பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஆக உருவன்றது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதனால்தான் அந்த சைக்காலஜிக்கல் தான் இந்து மதத்தோட உச்சகட்டமான பலங்க. இந்து மதத்தோட உச்சகட்டமான சைக்காலஜி இதுதான். என்னது? உருவ வழிபாடு தான். அது வந்து உச்சகட்டமான அது சைக்காலஜின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் அது அவசியம்னு சொல்லலாம். ஆரம்ப பக்திக்கு அது அவசியம்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எழுத்துலாம் கையெழுத்துலாம் எழுத்தெல்லாம் எழுத கற்றுக் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கங்களேன். எப்படி கற்றுக் கொடுப்பாங்க? முதல்ல வந்து 1க்கு 1 அப்படின்ற மாதிரி பெரிய சைஸ் கட்டம் போட்ட நோட்டுகளை கொடுப்பாங்க. அதுக்குள்ளே எழுத சொல்லுவாங்க ஒரு ஒரு எழுத்தும். அதுக்குள்ளே வந்து டாட் டாட்டாக புள்ளி வச்சு லிங்க் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சின்ன சைஸ் கட்டம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கடந்து முடிஞ்சாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா 4 வரி நோட்டில் எழுத சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா 2 வரி நோட்டில் எழுத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு வரி நோட்டில் எழுத சொல்லுவோம். அப்புறம் ஒயிட் பேப்பரில் எழுதலாம். கரெக்டா? அப்போ ஒயிட் பேப்பரில் எழுதும்போது இன்றைக்கும் நிறைய பேருக்கு ஒயிட் பேப்பரில் எழுதும்போது என்ன ஆகும், கிராஸாக எழுதுவாங்க. ஒரு லெட்ரு எழுதுங்க, வெள்ளை பேப்பரில் கொடுத்தீங்கன்னா கிராஸாக எழுதுவாங்க, நேராக எழுத மாட்டாங்க. அப்போ அந்த நம்மளை பயிற்சிக்காக அந்த கோடு அவசியப்படுது இல்லையா? அந்த மாதிரி உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நம்ம தரிசிக்கிறதுக்கு, இறைவனை நம்ம வணங்குறதுக்கு உருவ வழிபாடு அவசியமாகிறது. சரியே கிரியைங்கிற 2 நிலையை தாண்டிட்டு தியான நிலைக்கு வரும்போது உருவ வழிபாடு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அங்கே உருவம் இல்லை, கோவில் இல்லைன்னாக்கா உருவ வழிபாடு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பரவாயில்ல, கோயிலுக்கு போகலன்னா பரவாயில்ல. நமக்கு அதுக்கு மந்திரங்கள் இருக்கிறது, பாடல்கள் இருக்குது, ஸ்துதி பாடல்கள், போற்றி பாடல்கள் இருக்கிறது. இந்த மாதிரி பாடல்களாலும் மந்திரத்தினாலையுமே உங்களுக்கு தேவையான பரிகாரங்களை நீங்கள் இருந்த இடத்துல செஞ்சு கொள்ளலாம். மூன்றாவது நிலைன்னு சொல்லக்கூடிய தியான நிலையில் அதெல்லாம் வரும். சரியகிரிய யோகம் ஞானம் அப்படின்னு யோக நிலையில் வரும்போது அது என்னன்னா தபம் பண்ணலாம், ஜபம் பண்ணலாம், மாலையை வச்சு ஜபம் பண்ணலாம், தபம் பண்ணலாம், அதுக்கப்புறமா விரதம் இருக்கலாம், மந்திரங்களை ஸ்துதிகளை போற்றி சொல்லலாம், மந்திரங்களை சொல்லலாம், ஸ்துதி சொல்லலாம், என்ன ஒன்றாலும் அந்த துதியை சொல்லலாம். இப்படி எல்லாமே இருக்குது. ஆக நம்மளுடைய எந்த சாமிக்காக அவங்களுக்கு பரிகாரங்கள் கொடுத்துருக்காங்களோ அந்த சாமிக்கு அல்லது எந்த காரணத்துக்காக கொடுத்தோ அந்த காரணத்துக்கான பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் கடன் இருக்குது, வியாதி இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா கந்த சஷ்டி படிங்கன்னு சொல்கிறாங்களே முருகரை வச்சு. ஸோ உங்களுக்கு செவ்வாய் ஜாதகத்தில் செவ்வாயோட ஆதிக்கத்தினால ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்காக முருகரோட பாடல்கள் எல்லாம் நீங்கள் எது வேணாலும் பாடலாம். அதுலேயே பல பேர் எழுதுனது இருக்குது, பல பேர் எழுதின பாடல்களில் பல விஷயத்துக்கு எழுதுனது இருக்குது, இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த நால்வர் எழுதின பாடல்களில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர் இப்படி போன்றவங்களாம் எழுதின பாடல்கள்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க. அவ்வளோ ஏன் அபிராமி அந்தாதியில் இருக்கிற அந்த 101 பாடல்கள்லையுமே 108 பாடல்கள்லையுமே ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒன்று ஒன்று வேணும். இப்போ நமக்கு எல்லாம் வேணும்னா தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வழியாக மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும், அன்பர் அன்பருக்கு கணம் தரும், பூங்குழால் அபிராமி கடைக்கண்களேன்னு இந்த பாடலை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சொல்லலாம். எப்படி அது சமஸ்கிருதத்தில் ஏதாவது சொல்லணும் அப்படின்னாக்கா இதே அர்த்தம் தரக்கூடிய பாடல்கள் சமஸ்கிருதத்துலேயே இருக்கும். சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்ய திரம்பிகை தேவி நாராயணி நமஸ்துதே ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி சம்சமகலாம் தேகி தேகி மே பரமேஸ்வரி அந்யதா சரணம் நாசி தவமே சரணம தஸ்மத் காருண்ய பவன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. இதே மாதிரியான அர்த்தம் கொண்ட பாடல்கள் அங்கேயும் இருக்குது இல்லையா?
ஆக நமக்கு என்ன வேணுமோ, வியாதி இருக்குது, தன்வந்திரி ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஆயுள் விருத்திக்கு வேணும், நீங்கள் மகாமிருத்யுஞ்சயம் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பாடல்கள் இருக்குது, ஸ்துதி பாடல் ஸ்துதிகள் இருக்கிறது, மந்திரங்கள் இருக்குது, காயத்ரிகள் இருக்கிறது. காயத்ரி அவாய்ட் பண்ணிடுங்க, மற்றது எல்லாமே நம்ம வந்து சொல்லலாம். இதை திரும்ப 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 சொல்லும்போது 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி இப்படி போகும்போது கடவுள் முன்னாடி வந்து நிற்பாருன்னுவாங்க. உண்மையாவா? எனக்கு தெரியாது, மற்றதாக சொல்லி பெரியவங்க சொல்கிறத நான் சொல்கிறேன், நான் நம்புகிறேன், சொல்கிறேன் இல்லை, நான் நம்புகிறேன். இப்போது இந்த பாட்டு எழுதுகிறவங்கள 3 பெரியவா இருப்பாங்க. அந்த பெரியவரில் ஒருத்தர் தியாகராஜர்னு சொல்லக்கூடியவர் திருவாரூரில். அவர் வந்து நாராயணன் மேலே பற்றுக்கொண்டு அவருக்கான மந்திரங்களை சொல்லலாம்னு சொல்கிறார். அவரை பார்க்கணும், தரிசிக்கணுன்றதுக்காக. அவர் சொல்லும்போது ஓம் நமோ நாராயணாய எல்லாரும் சொல்லி கொடுக்குறாங்க. 8 எழுத்து மந்திரம் நமோ நாராயணா சொன்னாக்கா அவர் வரான். அவர் சொல்லி சொல்லி பார்க்குறாரு, இது ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு நினைக்கிறார். அப்புறமா கிருஷ்ணர் மந்திரத்தை சொல்கிறாரு. வேறு வேறு மந்திரங்கள்லாம் சொல்லி பார்க்குறாரு. அவருக்கு எதுவுமே இல்லை, அவருக்கு பொறுமை இல்லை. ஆஹா, இன்னும் ரொம்ப ஷார்ட்டாக வேணும்னு பார்க்குறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, ராமா அப்படின்னு ரெண்டே ரெண்டு எழுத்தை வச்சு சொல்கிறார். ராமா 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 ராமன்னு திரும்ப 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 சொல்லும்போது என்ன ஆயிடுச்சு, ராமர் ரூபத்திலே அவருக்கு தரிசனம் கிடைச்சிச்சு. பெருமாள் எப்படி அவர் தரிசனம் கொடுத்தாரு? ராமராகவே அவருக்கு தரிசனம் கொடுத்தாரு. ஏன்னா அது ரெண்டே ரெண்டு எழுத்து திரும்ப திரும்ப சொல்லும்போது எண்ணிக்கையில் அதிகமாகுது. 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், கோடின்னு கோடி ஆனவுடனே அவருக்கு வந்து ராமர் அவருக்கு தரிசனம் கொடுத்தாருன்றது நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி இதே போல் ஞானம் கிடைக்குமானா முக்கால ஞானம் கொடுத்துருக்காரு ஒரு காட்டுவாசிக்கு. ஒரு காட்டுவாசிக்கு வழி போகிற வரவெல்லாம் வழிபறி செய்யக்கூடிய ஒரு மனுஷனுக்கு நாரதர் உபதேசம் பண்ணுறாரு. நீ வந்து ராமரோட பேரை சொல்லு, உனக்கு வந்து நல்லா இருக்கும்னு, உன் பாவம்லாம் போகும்னு சொல்கிறாரு. உன் பாவம் எல்லாம் போகும். அவன் என்னது வழிபறி பண்ண பாவத்தை எல்லாம் போக்குறதுக்கு ஒரு வழி சொல்கிறாரு. அப்போ அதை விட பெரிய பாவமாக நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு இதே மந்திரம் சொன்னால் கூட உங்கள் பரிகாரம் இந்த மாதிரி தானே அது ஆகும் சொல்கிறேன். அவனுக்கு வரல. கடவுளோட நாமங்கள் பாவிகளுக்கு உச்சரிக்க வராதுன்னு தெரியும். அதனால் என்ன பண்ணுறாரு, இது என்னதுன்னு கேட்குறாரு. ராமான்ற பேர் வரல, வாயில் வரமாட்டேங்குது. அப்போ என்னது இது அப்படின்னு கேட்குறான். இது பேர் அவன் மரம்னு சொல்கிறான். மரம், அதே திரும்பி திரும்பி சொல்லணும்னா மரம் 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 மரமாக வந்துச்சு. 12 வருஷத்துக்கு அப்புறமா அதே பக்கமாக போகிறாரு நாரதர். ஒரு புத்து சூழ்ந்து கிடக்குது. அதுக்குள்ளே வந்து ராமா ராமன்ற வார்த்தை மட்டும், ராம் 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 ராம்ன்ற வார்த்தை மட்டும் ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. அப்புறம் உடச்சி எடுத்து உள்ளே இருக்கிறத பார்த்தா அது வந்து இவர் இந்த காட்டுவாசி அவர் தேஜஸான அவரை வந்து எடுத்து உனக்கு எல்லாம் தெரிஞ்சு இனிமேல் இப்போ நீ ராமாயணம் எழுதுன்னு உத்தரவு போட்டது நாரதர். எனக்கு என்ன தெரியும்னார். உனக்கு முக்காலமே தெரியும், ராமாயணத்தில் இது வரைக்கும் நடந்தது தெரியும், இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு தெரியும், இனிமேல் நடக்க போகிறதும் தெரியும், நீ போய் எழுது அப்படின்னு சொல்லிடுவார். அவர் எழுதின ராமாயணம் தான்
வால்மீகி ராகம்.
வால்மீகி ராமாயணம். ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த நாம ஜபம். ஆக இதுக்கெல்லாம் உருவம் தேவையில்லை. நீங்கள் ஃபோட்டோ கிட்ட ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்து வச்சுக்கலாம், அது வேறு விஷயம். பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம், தீபம் ஏற்றி வச்சுக்கலாம். சில நாட்டில் தீபம் ஏற்ற விட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே தீபம் ஏற்றினா கூட எங்கே அலாரம் அடிக்குதுன்னெலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு நமக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ அது மாதிரிலாம் இருக்குது. படம் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு படத்தை நம்ம உருவத்துக்காக வச்சுக்கலாம். எதுவுமே இல்லைன்னா கூட சதாகாலம் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு சிந்தனை மட்டும் அப்படி இருக்கணும். புரியுதுங்களா? நம்மளோட என்ன சிந்தனை, என்ன வேலை செய்கிறங்கிறது செகண்டரிங்க. சிந்தனை தான் ரொம்ப முக்கியம். வேலை செய்கிறவனுக்கு பலன் அதிகமாக, செயலுக்கு பலன் அதிகமாக, எண்ணத்துக்கு பலன் அதிகமாக அப்படின்னா, ஒரு ஆளை இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு ஆளை பிடிக்கல, அவனை தீர்த்து கட்டணும். அவன் பிளான் பண்ணி கொடுத்து ஒரு 10 பேரை அனுப்பி க்ளோஸ் பண்ண சொல்கிறான். அவனை போய் கொலை பண்ணிடுறாங்க. பின்னாடி மாட்டிக்கிறானுங்க. மாட்டினா போய் யார் சொல்லி பண்ணி கொடுத்தான்னு போலீஸ் பிடிச்சது. இப்போ A1 யார்? எவன் பெனிஃபிட் அனுபவிச்சானோ, எவன் திட்டம் போட்டு கொடுத்தானோ, எவன் மனசில் அந்த கொலவெறி இருந்ததோ அவன் தான் A1. செயல் செய்தவனுங்கெல்லாம் அடுத்தது தான். புரியுதுங்களா? செஞ்சவன் அடுத்தவன், பிளான் பண்ணி கொடுத்தவன் தான் அது. அப்போது செயலுக்கு பலன் அதிகமாக அல்லது எண்ணத்துக்கு பலன் அதிகமாக? எண்ணத்துக்கு தான் பலன் அதிகம். நீங்கள் என்ன எண்ணத்தில் செய்கிறீங்கன்றது தான் முக்கியமாக இருக்கிறது. போரில் 1000 பேரை கொல்றாங்க, அது என்ன எண்ணத்தில் செய்கிறாங்க? மகாபாரத போரில் செத்து போனவன்லாம் சொர்க்கத்துக்கு போகிறான். என்ன எண்ணத்துக்கு? நாட்டுக்காக உயிர் கொடுத்தான்ற எண்ணத்தினால அவன்லாம் சொர்க்கத்துக்கு போனான் அப்படின்னு இருக்கா இல்லையா? அதுபோல் எண்ணம் தான் மெயின். ஸோ நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு வந்து பலனை தரும். இறைவனை நினைங்க, முடிஞ்சால் அவனை போற்றி போற்றி துதிங்க. தமிழாக இருந்தாலும் சமஸ்கிருதமாக இருந்தாலும், இல்லை நீங்கள் என்ன பாஷையில் தெரியுமோ, தெலுங்கு, கன்னடமோ, மலையாளமோ, என்ன பாஷை தெரியுமோ அந்த பாஷையில் நீங்கள் வந்து சாமியை வணங்குங்க. கடவுளுக்கு எல்லா பாஷையும் தெரியும். ஆக உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மொழியிலேயே நிறைய பாடல்கள் இருக்கும். அந்த பாடல்கள்லாம் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கங்க. இல்லை பர்டிகுலராக எனக்கு எந்தெந்த மாதிரியான விஷயத்துக்கு எனக்கு பரிகாரம் வேணும்னு கேட்டால் அதுக்கேற்ற மாதிரியான பாடல்களையும் எங்களை மாதிரி ஆளுங்க தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் மந்திரம் மாதிரி சொல்லிக்கிட்டே வரலாம். நன்றி, வணக்கம்.